வணக்கம் நேயர்களே. இனி நம்மளுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி நம்ம லைவ் போடுறோம், அதனால் நிறைய விஷயம் அதில் நம்ம பேசுகிறோம். அதனால் நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க ரெகுலராக லைவ் பாருங்கள். லைவில் வந்து நிறைய பேர்னிங் இஷ்யூஸ், நடைமுறை சம்மந்தப்பட்ட சிக்கல்கள்லாம் விவாதிக்கப்படுது. ஸோ எப்பப்பெல்லாம் லைவ் வருதோ நீங்கள் இண்டிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இப்போ நாம் ஆதிகுரு மூலநாத சுவாமிகள், திருமூலநாத சுவாமிகள் அருளிய திருமந்திரத்திலேருந்து ஒரு பாட்டை பார்ப்போம். அதுக்கப்புறம் போகரோட பாட்டுக்கு போகலாம். இப்போ திருமூலர் மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னா, சதாசிவம் என்று கூறப்படும் பரபிரம்மம், வேதாந்திகள் பரபிரம்மம்னு சொல்லுவாங்க, சித்தாந்திகள் சதாசிவம்னு சொல்லுவாங்க. இந்த சதாசிவம் தன்னுடைய சக்தியால் எப்பொழுதும் சதாசிவத்தில் கூடியிருக்கக்கூடிய குண்டலினி சக்தியால், அதாவது மனோன்மணி குண்டலினி சக்தியால் உலகம் தோன்றும்படி செய்கிறது. இந்த உலகம் நாமங்களாலும் உருவங்களாலும் செய்யப்பட்டது. இவ்வளவு உருவங்களுக்கும் நாமங்களுக்கும் காரணம் குண்டலினி சக்தி. இந்த குண்டலினி சக்தி என்பது சதாசிவத்தின் இணை பிரியாத அங்கம். அதற்கு மனோன்மணி என்றும் பெயர். இந்த சதாசிவம் தன் மனோன்மணியின் ஆற்றலால், குண்டலினி சக்தியின் ஆற்றலால் இந்த உருவ உலகத்தை காட்டுகிறது. அதே குண்டலினியை வழிபட்டு அந்த குண்டலினி சதாசிவத்தில் லயமாகும் பொழுது இந்த தோற்ற மாற்றங்கள் தனது சாராம்சத்தை இழந்து உண்மை அறிவாகிய சிவத்தை காட்டுகிறது. அவ்வளவுதான் சிவயோகம். இதை தான் வந்து திருமூலர் சொல்ல வர்றாரு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அழகான பாட்டு. உலகில் எடுத்தது சக்தி முதலா, உலகில் எடுத்தது சக்தி வடிவாய், உலகில் எடுத்தது சக்தி குணமாய், உலகம் எடுத்த சதாசிவம் தானே. சரி, இப்போ ஏன்னா மூலநாதருடைய ஒரு ஒரு பாட்டு படிச்சுட்டு நம்ம போகருடைய பாடல்களுக்கு போகலாம். ஏன்னா போகரே அடிக்கடி சொல்லுவார், என் பாட்டன் மூலநாதர் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா மூல வர்க்கம் என்பது ஆதி திருமூலரை ஆதி குருவாக கொண்ட வர்க்கம். திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியோட மாணாக்கர். ஸோ அது கைலாயத்திலிருந்து தான் வருது. பட் பிற்காலத்தில் வந்து மூல வர்க்கம் என்ற ஒரு தனியாக வர்க்கம் சித்த மார்க்கத்தில் ஏற்பட்டு விட்டது. இப்போ நாம் போகருடைய பாடல்களுக்கு போகலாம்.
போகர் எழுதிய சப்தகாண்டம் போக வேற சில விஷயங்களும் போகர் எழுதிய பாடல்களில் வேறு சில விஷயங்களும் இருக்கின்றன. அது எந்த பாடல்களை உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு எளிமையாக புரியுமோ அந்த பாடலை மட்டும் நம்ம படிச்சு காட்டுறேன். இப்போ போகருடைய ஒரு அழகான பாடல் இது. ஏறவே ஐம்புலனும் உலக்கையாக, ஏறவே ஐம்புலனும் உலக்கையாக, இடும்பான ஆங்காரம் உரலுமாக, ஆறவே ஆசையது உருவமாக, அழும்பான மனத்தை உள்ளே மாட்டிக்கொண்டு மூறவே அசையாதே அடித்து தள்ளி முழுமோசமாக்கியல்லோ மிரள பண்ணும், தேரவே யோக முதல் ஞானம் ரெண்டும் தெரியாதே இருந்தவர்கள் கோடிதானே. இந்த உலக வாழ்க்கை என்ன பண்ணும் நம்மளன்னா, நல்லா உரல்ல போட்டு இடிக்கிற மாதிரி இந்த உலக வாழ்க்கை நம்மளை, இந்த ஐம்புலன்கள் தான் உலக்க, ஆங்காரம் உரல், நம்ம ஆசை ஒரு உருவம், உள்ள மாட்டின உருவம், அந்த ஆசையை வந்து அது உருப்படுற மாதிரி வைக்கிதா? நமக்கு ஒரு ஆசை இருக்குதுன்னா அந்த ஆசை வாழுதா? இல்லை. அந்த உரல்ல அந்த ஆசையை போட்டு நசுக்கி நசுக்கி பிதுக்கிற மாதிரி நாம் படுற ஆசைகள் துன்பத்துக்கு ஆளாகுது. எப்படி? அந்த ஐம்புலன் உலக்கையால் அந்த ஆசைகளை இடித்து தள்ளுது, இந்த அங்காரன்ற உரல்ல இடித்து தள்ளுது. ஐயோ குய்யோ முய்யோ கையோ குய்யோ முய்யோன்னு கத்துற மாதிரி நினைப்பியா, ஆசைப்படுவியா ஆசைப்படுவியா ஆசைப்படுவியா, மனத்தை உள்ளே மாட்டிக்கொண்டு முறவே அசையாதே அடித்து தள்ளி முழு மோசம் ஆக்கியெல்லாம் மிரள பண்ணும், மிரள வைக்குது இந்த உலக வாழ்க்கை. அதனால யோகமும் ஞானமும் தெரியாது இருந்தவர்கள் கோடிதானே. இதில் அதனால இதுல இருந்து தப்பிக்க வழி சொல்லக்கூடிய யோகமும் ஞானமும் இல்லாதவர்கள் கோடி பேர் இருக்காங்களா. அந்த கூட்டத்தில் போய் சேராதடா, யோகத்தையும் ஞானத்தையும் கற்றுக்கொள்ளடா அப்படின்னு நம்ம போகநாதர் போக மகரிஷி சொல்றார். நல்லா கேட்கறதுக்கு இனிமையா இருக்குங்களா? அவர் சொல்றாரு, கோடி என்ற நரஜென்மம் மண்மேல் ஆசை. கோடி என்ற நரஜென்மம் மண்மேல் ஆசை. சில பேருக்கு மண் இடத்து மேலே வீக்னஸ் இருக்கும். அந்த இடம் வாங்கி போட்டேன், இந்த இடம் வாங்கி போட்டேன் அப்படி அதில் அந்த இடம் சம்மந்தப்பட்ட வீக்னஸ். குணமான தீனி அறுசுவையின் ஆசை. சில பேருக்கு வந்து தீனி மாடு சுவையாக சாப்பிடணும் அப்படின்ற ஆசை இருக்கும்.
மோடி என்ற பலபணிதி பொன்மேல் ஆசை. சில பேருக்கு நகை மேல ஆசை. பெரும்பாலும் நகை மேல ஆசை வைக்கிறவங்களாம் முன் ஜென்மத்தில் பெண்களாக இருந்திருப்பாங்க. ஆண்களுக்கு நகை மேல ஆசை வராது, ரொம்ப ரேர். பல ஜென்மங்கள் பெண் ஜென்மங்கள் எடுத்தவங்க தான் நகை மேல ஆசை வரும். ஏன்னா சிவத்தின் கூறுல வந்து நகை மேல ஈர்ப்பு இருக்காது. இன்னும் சொல்ல போனா தங்கத்தின் மீது ஈர்ப்பே இருக்காது. பல ஜென்மங்கள் ஒருத்தன் ஆண் ஜென்மம் எடுத்தாலும் அவனுக்கு தங்கத்தின் மேல ஈர்ப்பே இருக்காது. இதெல்லாம் சில ரகசியங்கள் இருக்குது. தங்கத்தின் மேல ஈர்ப்பு இருக்கிற வரைக்கும் முழுமையான ஞானம் கிடைக்காது. மோகத்தை பூட்டுகிற பெண்கள் ஆசை. மோகத்தை பூட்டுறாங்களாம் பெண்கள். சும்மா தான் இருக்கிற நீ, உனக்குள்ள மோகத்தை பூட்டுவாங்க. மோகத்தை பூட்டுகின்ற பெண்கள் ஆசை. சூடி என்ற சுகபோக சுசியின் ஆசை, துணையான பாசத்தின் ஆசையாலும். பாசம் ஒரு ஆசை தானே. சொந்தக்காரங்க, குடும்பம், சுற்றார் உற்றார் சுற்றார் உறவினர், இதெல்லாம் ஒரு ஆசை. வாடி என்ற உலகமெல்லாம் மயக்கமாச்சு. வாடி நீ வாடி நம்ம போலாம் அப்படின்ற உலகம், கூட்டு சேர்ந்து போற உலகம். வாடி என்ற உலகமெல்லாம் மயக்கமாச்சு, மக்களே வாய்ஞானம் பேச்சுமாச்சு. ஸோ இப்படிப்பட்ட கூட்டத்தில் ஞானம் என்பது வெறும் வாய் ஞானமாக தான் இருக்கும். அந்த பிரம்மத்தை உணர்ந்தா அப்பா சூப்பராக இருக்கும். அந்த பிரம்மத்தை உணர்ந்தா அப்பா இப்படி இருக்கும். அந்த பிரம்மத்தை உணர்ந்தா அப்பா இப்படி இருக்கும். ஒரு படத்தில் ரஜினிகாந்த் பக்கத்தில் உட்காந்துப்பான், பக்கத்தில் இவன் கவுண்டமணி உட்காந்துருப்பான். அப்போ ரஜினிகாந்த் ஒரு கிழ உருவத்தில் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய இளம் மனைவியை பற்றி சொல்லுவார். அவள் நடந்தா அந்த நடிகை, இப்படி போனால் அந்த நடிகை, இப்படி போனா அப்படி நடிகை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் படுத்தா யோ சும்மாரியா சொல்லிட்டு நான் நொந்து போய் கிடக்குறேன், வெறுப்பேத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி எழுந்து போவான். அதுபோல் ஞானத்தை அனுபவிச்சா அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அந்த சுகம் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அது வீணாக காலம் தான் ஓடும். டக்கு டக்குன்னு அவன் வேலையை பார்க்கணும். யோகம் ஞானத்தில் வந்து பயணம் பண்ணணும். தேவையில்லாத வாயை திறந்தே பேசாத ஞானத்தை பற்றின்னு சொல்கிறார். கூட்ட கூட்டமாக உட்காந்து பேசுகிறோம்ல, ஞானம் என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன, ஆத்மானா என்ன, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது நீ செயலில் இறங்காத வரை. இதுதான் வந்து போகர் சொல்வது. இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.